தமிழ்நாடு அரசியல் கட்சிகளில் சில கட்சிகள் எல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஜான் பாண்டியன் கட்சி ரத்து பண்ணியாச்சு, மனிதநேய கட்சி ரத்து பண்ணியாச்சு. இப்போ நிறைய கட்சிகள் ஏற்கனவே ரத்தாயிடுச்சு. இந்த டி ராஜேந்தர் ஆரம்பித்ததெல்லாம் ரத்து, ஏசி சண்முகம் ஆரம்பித்ததெல்லாம் ரத்து. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கட்சி பேரை வச்சுக்கிட்டு நானும் ஒரு கட்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அரசியல் கட்சியாக இருந்தால் ஆறு வருஷத்துக்குள்ளே நீங்கள் தனியாக நிற்கணும். ஆனால் இந்த ஆளுங்க பூரா ரூபாயை வாங்கிக்கிட்டு திமுக சிம்பல்லே நிற்கிறாங்க, அதிமுக சின்னத்திலே நிற்கிறாங்க. அரசியல் சொல்லிட்டான் எலெக்ஷன் கமிஷன், நீ உன்னுடைய சொந்த சின்னத்தில் நின்னா தான் உனக்கு வந்து அங்கீகாரம் அப்படின்னாங்க. இவங்க எல்லா பக்கமும் ரூபாயை வாங்கிக்கிட்டு அந்த கட்சி இந்த கட்சின்னு நின்ன உடனே நிறைய கட்சிகளை வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கீகாரத்தை ரத்து பண்ண அவங்க கவலையப்படுறது இல்லையே, இவங்களா வச்சு நடத்திக்கிட்டே இருப்பாங்க, பேரை வச்சு நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் ஒரு கோமாளி கூத்து. அதனால் ஒரு அரசியல் கட்சியை உருப்படியாக வச்சு நடத்த தெரியல. இப்போ நீங்கள்லாம் எதுக்கு பதவிக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதனால் அரசியல் கட்சி எண்ணிக்கை குறைவது நாட்டுக்கு நல்லது. ஏன்னா வட இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரசியல் கட்சி பதிவே பண்ணல, அறநூறு கோடி வச்சுருக்கான். எலெக்ஷன் கமிஷன் கேட்டால் எப்படின்னா எனக்கு வெளிநாட்டிலேருந்து டொனேஷன் வந்ததுன்னா, அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் கமிஷன் சுதாரித்து அவங்க பதிவை ரத்து பண்ணான். அதனால் நிறைய கட்சிகள் தமிழ்நாட்டில் இல்லாமல் போகிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய கட்சிகள் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை பேசிட்டு மக்களையும் நாட்டையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள்.